நம்மை விட குறைந்த நாகரிகம் என்று சொல்வதற்காக இல்லாத சரஸ்வதி நாகரிகத்தை சொல்லுகிறார்கள். ஆனால் சிந்து சமவெளி நாகரிகம், திராவிட நாகரிகம் என்பது உலகமே கண்டுபிடித்து சொல்லிவிட்டது. அந்த வாஞ்சிநாதனோடு சேர்ந்து யார் ஆசிரியை கொல்லணும்னு சொல்லி சீட்டு குலுக்கி போட்டப்ப ரெண்டு பேர் பேர் தான் அதில் தேர்ந்தெடுக்கப்படுது. இன்னொருத்தர் அவரும் தீட்சிதர், அவரும் ஐயர் தான். அதனால் வந்து யாரும் வீரத்தில் ச குறைந்தவர்கள் இல்லை. ஐயராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் எல்லாருமே தமிழர்கள் அந்த அளவுக்கு வீரத்தோடு வந்திருக்காங்க.
திரைக்கடலில் ஓடி திரையை தேடு.
ரோமோடும் கிரகத்தோடும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே உறவு வச்சுக்கிட்டு இருந்தவங்க தமிழர்கள். நான் சொல்லல, நேரு எழுதியிருக்கிறார். ஜவஹர்லால் நேரு உலக சரித்திரம்ங்கிற புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். அதே மாதிரி இந்தியாவே ஆண்டவர்கள் தமிழர்கள் என்று டாக்டர் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. இந்தியா வந்து என்றைக்கும் வளர்ச்சி அடையாமல் போகிறதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க ஜாதியால் அந்த மக்கள் பிரிந்து கிடக்கிறார்கள். இந்தியா முழுவதும் நான் சொல்கிறேன், இந்தியா முழுவதும் ஜாதியால் பிரிந்து கிடக்கிறார்கள். அதனால தான் சமுதாயம் அந்த இந்தியா வந்து வளர்வதற்கு கொஞ்சம் காலதாமதமாகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு மிகப்பெரிய வல்லரசாக வரக்கூடிய நாடு அது அப்படின்னு கார்ல் மார்க்ஸ் சொல்லியிருக்காரு. எதிரிகள் திட்டமிட்டு அழிப்பது என்றால் மொழியைத்தான். அந்த மொழியை அழிக்கிறது அழிப்பதற்கு தான் இப்பொழுது மூன்றாம் மொழியாக இந்தியை திணிப்பதற்கு ப மத்திய பாஜக அரசாங்கம் அந்த மூன்றாம் பிஎம்ஸ்டி கல்வி அதில் வந்து நம்மளுக்கு நிதி கொடுக்க மாட்டோம்னு சொல்லி சொல்கிறாங்க. பெரியார் சொன்னார், கலைஞர் சொன்னார், எல்லாம் சொன்னாங்க. அது தமிழ்நாட்டு விந்திய மலையை தாண்டவில்லை அதெல்லாம். ஆனால் இந்திய மலையை தாண்டி த தொட்டது என்று சொன்னால் அது இன்றைய முதலமைச்சருடைய செயல்பாடும் அவருடைய முயற்சியும் தான்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தீநகர் தொகுதியின் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இலக்கிய அணியின் மாநில செயலாளருமான வி பி கலைராஜன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இலக்கியமும் வாழ்வியலும் ஒன்றோடு ஒன்று இணைந்த மக்களில் போற்றுதலுக்குரிய மக்களாக தமிழர்களுடைய அந்த வாழ்க்கை நெறிமுறைகளை எடுத்து கூறுகின்றது. அதுக்கு வந்து நிறைய காப்பியங்களும் வந்து அது சான்றுகளாக உள்ளது. ரெண்டாயிரத்தி வருடத்துக்கு முன்பு இருந்த திருக்குறளாக இருக்கட்டும், தொல்காப்பியமாக இருக்கட்டும், அகநானூறு, புறநானூறு உள்ளிட்ட பல்வேறு நூல்கள் வந்து நமக்கு வந்து நிறைய விடயங்களை வந்து மேற்கோள் காட்டுகிறது. சங்க காலத்திலேருந்து இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இலக்கியமும் வாழ்வியலும் இணைந்து தான் வந்து தமிழர்கள் வந்து தங்களுடைய ஒவ்வொரு நகரவையும் நகர்த்தி இருக்கிறார்கள் அப்படின்ட்டு நிறைய ஒரு முன்னுதாரணங்களும் நிறைய ஒரு ஆதாரங்களும் வந்து சொல்லப்பட்டு வருகின்றது. இன்றைய தமிழர்கள் அதன்படி வந்து நடக்கிறார்களா எப்படி உங்கள் பார்வை? ஒரு இலக்கியவாதியாக ஒரு ஆக்கப்பூர்வமான பதிலை எதிர்பார்க்கிறோம்.
அதாவது வந்து பெண்ணடிமைத்தனத்தை பற்றி தந்தை பெரியார் அவர்கள் பெரிதாக பேசி அந்த பெண்ணடிமைத்தனத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லியெல்லாம் குரல் கொடுத்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதிலேயே. அந்த இருபத்தி ஒம்போதிலே குரல் கொடுத்த காரணத்தினால தான் அவருக்கு அன்றைக்கே பெரியார் என்கிற பெயரை சூட்டியவர் நீலாம்பிகை என்கிறவர் தான் மறைமலையடிகளாருடைய பொண்ணு. அவங்க தான் அந்த பேரை சூட்டினது. பெண்கள் மாநாட்டில் அந்த பேரை சூட்டினாங்க. பெரியாருங்கிறது அது அவருக்கு நிலைச்சு போச்சு. அதே போல் ஒரு கள்ளுக்கடை மறியல் போராட்டம் நடத்த காந்தி உத்தரவிட்ட போது கள்ளுக்கடை மறியல் போராட்டத்திலே மிக தீவிரமாக இருந்தவர்கள் பெரியாருடைய மனைவி நாகம்மையார் அவர்களும் தந்தை கண்ணம்மையார் அவர்களும் தான் இருந்தார்கள். மகாத்மா காந்தி இடத்துல போய் கேட்குற போது, இது மாதிரி நீங்கள் வந்து மது ஒழிப்பு மாநாட்டை பற்றி மது ஒழிப்பு பற்றி நீங்கள் பேசியிருக்கிறீர்கள், பெரிய பிரச்சனையாக இருக்கிறது, அந்த போராட்டத்தை நிறுத்த வேண்டும் என்று சொல்லுகிற போது அதை நான் நிறுத்த முடியாது, தமிழ்நாட்டில் இருக்கிற இரண்டு பெண்மணிகளை தான் நிறுத்த வேண்டும் என்று சொல்லி மகாத்மா காந்தி அகில இந்திய அளவில் பேசுகிற போது அந்த வார்த்தையை சொல்லியிருக்கார். அந்த அளவிற்கு பெண்ணுக்கு பெண்களுக்கு போராட போராட்ட குணம் உள்ளவர்களாக பெண்கள் இருந்திருக்கிறார்கள். நீங்கள் இன்னும் சொல்ல போனால் இலக்கியத்திலிருந்து நீங்கள் வரலாற்றிலிருந்து சரித்திரம் நான் வரலாற்றிலிருந்து பார்த்தீர்கள் என்றால் நம்முடைய ஒரு நாட்டை ஆங்கிலேயர்கள் பிடித்த பிறகு அந்த நாட்டை மீண்டும் போராடி வென்று பிடித்த ஒரு பெருமை யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் தமிழச்சிக்கு தான் உண்டு. ஜான்சி ராணி பெயரை தான் எல்லோரும் சொல்கிறார்கள். நேதாஜி படையினுடைய பெண்கள் படைக்கு கூட பேர் ஜான்சி ராணி படை என்று தான் வைத்திருந்தார்கள். அதை தவறு என்று நான் சொல்லுவேன். ஏனென்று சொன்னால் தமிழ் படிக்க வேண்டும் என்று விரும்பியவர் பெரியார், இது நேதாஜி அவர்களும் மகாத்மா காந்தி அவர்களும். தமிழர்களுடைய நிலைப்பாட்டை பார்த்து தான் அவர் மேல் சட்டை அணியாமல் பிரிட்டிஷ் ராணியை போய் சந்தித்தவர் மகாத்மா காந்தி. அதே மாதிரி வந்து நேதாஜியும் விரும்பி வந்து வந்தது என்னென்னா தமிழ்நாட்டு மக்களை தான் விரும்பி நேசித்தவர் அவர். போர்க்குணம் மிக்கவர்கள். இன்றைக்கு கிழக்காசிய நீங்கள் சொன்ன போல் கிழக்காசிய மலேசிய நாடு எல்லா நாடுகளெல்லாம் அவர்கள் தான் இருந்து இன்றைக்கு ஆதரவு கொடுத்தார்கள். தங்க நகைகள் உட்பட அத்தனையும் அவிழ்த்து கொடுத்தார்கள் ஆயுதம் வாங்குவதற்கு. எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், அப்படியெல்லாம் ஒரு போர்க்குணமிக்க ஒரு இனமாக இருந்து அன்றைக்கு நாட்டை மீட்டது வேலு நாச்சியார். சிவகங்கை ஆண்ட வேலு நாச்சியார் தான் பிரிட்டிஷ் படை போ போட்டு போட்டு வென்றதை மீட்டெடுத்தவர். அப்படி இருக்கிற போது அதில் இன்னொரு கருத்தையும் நான் சொல்ல வேண்டும். அப்பொழுது ஜாதி சமய வேறுபாடும் அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு அப்பொழுது இல்லை. இப்பொழுதுதான் சில குறுகிய நோட்டத்தில் ஜாதி ரீதியாக மக்களை பிரிக்கிறார்கள் ஒழிய, முத்துவடுகநாதர் வந்து வேலுநாச்சியாருடைய கணவர். அவர் வந்து ஒரு பெண்ணை விரும்புகிறார். பெண்ணை விரும்பி அந்த பெண்ணை நேசி நேசிக்கிறாருங்கிற போது வேலுநாச்சியார் அந்த பெண்ணை அழைத்து அவருக்கு திருமணம் செய்து வைக்கிறார். அவர் பேர் கௌரி நாச்சியார். கௌரி அவர் பேர், அவர் பேர் கௌரி நாச்சியார். அவர் வந்து எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்? தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர் இல்லை, அவர் இசை வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அப்பொழுதே கலப்பு திருமணம் நடந்திருக்கிறது, திருமணம் செய்திருக்கிறது. அந்த வேலு நாச்சியார், அந்த க கௌரி நாச்சியார் தான் பிரிட்டிஷ் படை சுட்டபோது முத்துவடுகநாதரை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி குண்டுகளை தன் உடம்பில் தாங்கி கொண்டு இறந்தவர். நீங்கள் பார்க்கணும் அதில். அப்போ அப்புறம் தான் முத்துவடுகநாதர் சாகிறாரு.
ஆக உயிர் தியாகம் செய்கிற அளவுக்கு அவங்க போயிருக்கிறார்கள். அதே போல் வேலுநாச்சியாருக்கு படை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி குயிலி என்ற ஒரு பெண்மணி ஆயுத கிடங்களை குதித்து தன்னை தற்கொலை செய்து கொள்கிறார். அவர் ஒரு ஆதி திராவிட சமுதாயத்தை சேர்ந்தவர். அப்பொழுது ஜாதி வேறுபாடு என்பது இல்லை என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன். அப்படி இருந்து நாட்டை காப்பாற்றி அந்த நாட்டை பிடித்த பெருமை என்று சொன்னால் இந்தியாவிலேயே ஜ வேலுநாச்சியார் மட்டும்தான் உண்டு. ஜான்சி ராணி தப்பித்து ஓடுகிற போது முதுகில் குத்து பட்டு தான், ஒரு குண்டு பட்டு தான் செத்தார். தப்பி
இல்லை, தமிழ்நாட்டு பெண்களுக்கு அந்த வீரம் வந்து ரொம்ப அதிகம்.
அதிகம்
அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி வேலுநாச்சியார் கூப்பிடுறீங்களோ அதுமாரி சுதந்திர போராட்ட காலத்தில் நிறை மாத கர்ப்பிணியாக அஞ்சலை அம்மாவுடைய போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து இப்போ ரொம்ப வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது.
அஞ்சலை அம்மாள். ஆமாம் ஆமாம், அதான் அதான் நான் வந்து ஒரு அரசிக்காக சொல்கிறேன்.
அதான்
ஒரு அரசி நாட்டை பிடித்தவர் மீண்டும் கொண்டு வந்தார் என்பதற்காக அதை சொல்கிறேன்.
இல்லை வீரத்தில் வீ
அதுக்காண்டி அஞ்சலம்மையாளுடைய வீரத்தை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது.
ஆமாம், வீரம்னா இப்போ க வயிற்றுல வந்து நிறை மாத கர்ப்பிணியாக குழந்தையை தாங்கி கொண்டு போரிவிடுவது என்பது சாதாரண விஷயம் இல்லைல்ல உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், அது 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 அதான் சொல்கிறேன்.
எவ்வளோ பெரிய விஷயம்.
உங்களுக்கு போய் குயிலி சொல்கிறேன்ல, உங்களுக்கு போய் கிடங்குல போய் குதிச்சு சாவுறாங்கன்னா பெரிய சாதாரண விஷயம் இல்லை இல்லை உங்களுக்கு.
ஆ
அதே மாதிரி உடையாள் வெட்டுடையார் காளின்னு ஒன்று இதில் இருக்குது, சிவகங்கையில் இருக்குது. அவங்க யாருன்னா உடையாருங்கிற ஒரு பெண்ணு. அவங்க வேலுநாச்சியார் தப்பிச்சு போகிறாங்க. அதை எங்கே தப்பிச்சு போகிறாங்கன்னு காட்டி கொடுக்க சொல்கிறாங்க. காட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நாக்கை கடிச்சு துப்பிடுறாங்க. அவங்கள வெட்டியே கொன்னுடுறாங்க. கொன்ன பிறகும் அதுதான் இப்போ நீங்கள் வெட்டுடையாள், உடையாள் அவங்க அந்த பேர் வெட்டுடையாள் காளின்னு வச்சு கும்பிட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் சிவகங்கை சீமை படம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும், கண்ணதாசன் எழுதியிருப்பார்.
ஆமாம் ஆமாம்.
ஆக இப்படியெல்லாம் வந்து வரலாறு தமிழ் பெண்களுக்கு உண்டு. ஏன் இதை சொல்கிறேன்னா, பெண்ணடிமை பற்றி பெரு தந்தை பெரியார் பேசிய காலத்திற்கு முன்பு சங்க காலத்திலே, நீங்கள் சொன்னதுக்காக வேண்டி சொல்கிறேன், சங்க காலத்திலேயே ஐம்பத்தி ஏழு புலவர்கள் தமிழ் புலவர்கள் இருந்திருக்கிறார்கள். அது பெரிய விஷயம் இல்லையா? அது ஐம்பத்தி ஏழு புலவர்கள் தமிழ் புலவர்கள் இருந்து மந்திரிகளை சுட்டி காட்டி பேசி ஒரு ஔவையார் போயிட்டு ஒரு பாண்டியன் மன்னனுடைய இதில் வந்து உள்ளே வந்து அவங்களுக்கு சரியான ம மரியாதை இல்லை என்று சொன்னவுடன் கோபித்து கொண்டு வெளியே வந்து விடுகிறார். வெளியே வந்து விடுகிற போது உடனே மன்னன் இறங்கி வந்து அவரை அழைத்து திருப்பி அழைத்து வந்து அவருக்கு மரியாதை செலுத்துகிறார். அந்த அளவிற்கு
அதே போல் த தகடூர் ஆண்ட அதியமான் அதியமான் வந்து பார்த்தீங்கன்னா ஔவையாருக்கு வந்து
அதிகமான் அது ஔவையார் நான் கனி கொடுத்தவர்.
யார் அதாவது பெரிய ஒரு தியாகவர்.
ஆமாம், அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக நீங்கள் ஆ உச்சபட்சம் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஈஸியாக மறுக்க முடியாது.
அது அது கொடை வள்ள தன்மையில் உச்சபட்சம்.
அதனால் சங்கத்தமிழர்கள் வந்து சங்ககால தமிழர்கள் வந்து கொடை வள்ளலில் கொடைத்தன்மையில் வந்து அவர்கள் வந்து நீங்கள் குறிப்பிட்டு சொல்லணும்னா அதை வந்து சொல்லவே முடியாது. அவங்களுக்கு ஈடு இணை யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட வாழ்ந்த இலக்கியங்களை உருவாக்கியவர்கள். இன்னும் சொல்ல போனால் சிலப்பதிகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீதி தவறிய மன்னனை வாதாடி வென்று அவரை ம அந்த நீதி சபையிலிருந்து கீழே உழ வைத்து அவரை மரணிக்க செய்தவர் கண்ணகி. அது ஒரு பெண். அது இலக்கியத்தில் உள்ளது. அது சிலப்பதிகாரத்தில் நீங்கள் அழகாக பார்த்தீங்கன்னா தெரியும். இதை வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் யாரும் மறுக்க முடியுமா? இப்படித்தான் நம்முடைய இலக்கியங்கள் இருக்குது. இன்றைக்கி தமிழ் இலக்கியங்களில் வந்து இருக்கிற இப்போ திருக்குறள் சொன்னீங்க, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பழமையான ஆண்டுகள். அதற்கு முன்னே மூத்த இலக்கியம் வந்து தொல்காப்பியம். அதற்கு முன்னால் எத்தனை இலக்கியங்கள் அழிஞ்சு போயிருக்கு. இப்போ லெமுரியா கண்டம் இருந்துச்ச அமெரிக்கா ஆஸ்திரேலியா வரையில் இருந்தவர்கள் லெமுரியா கண்டங்கம் தான். அதில் இருந்தவர்கள் பெரும்பாலானவர்கள் தமிழர்கள். அந்த தமிழ் இனமே அழிந்திருக்கிறது. லட்சக்கணக்கான பேர் இழந்திருக்கா அழிந்திருக்கிறார்கள், ஆயிரம் கோடிக்கணக்கான அழிந்திருக்கிறார்கள். அந்த பகுதியெல்லாம் தமிழர்கள் வாழ்ந்தவர்கள் வீழ்ந்து இன்னைக்கு அழிந்து போய்விட்டார். இல்லை என்றால் இன்றைக்கு உலகத்திலே மிகப்பெரிய இனமாக தமிழினம் இருக்கும், இருந்திருக்கும். அவங்க இயற்றிய நூல்களெல்லாம் நமக்கு தெரியவில்லை. பகுருளியார் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு இல்லாத ஒரு சரஸ்வதி நதியை இருப்பதாக சொல்லி அது இருக்குது என்று ஆதாரம் இருக்கிறதா என்று மோடி அரசாங்கம், பாஜக அரசாங்கம் தோண்டி கொண்டிருக்கிறது. எதற்காக? தமிழர்கள் நாகரிகம், திராவிட நாகரிகம் நம்மை விட குறைந்த நாகரிகம் என்று சொல்வதற்காக சரஸ்வதி நாகரிகம் என்ற ஒரு நாகரிகத்தை கொண்டு வர வேண்டும், அது இல்லை என்று அது அதை நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக இல்லாத சரஸ்வதி நாகரிகத்தை சொல்லுகிறார்கள். ஆனால் சிந்து சமவெளி நாகரிகம், திராவிட நாகரிகம் என்பது உலகமே கண்டுபிடித்து சொல்லிவிட்டது. பகுருளியாருங்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த காலத்திலே ஓடி இருக்கு லெமுரியா கண்டத்தில். இதெல்லாம் நம்முடைய சங்க இலக்கியங்களில் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. இதே சங்க இலக்கியங்களில் நம்ம நம்ம இலக்கியங்களில் இருக்கிற புத்தகங்கள் எல்லாம் சாதாரண புத்தகங்கள் அல்ல. நீங்கள் ஆந்திராவில் எடுத்துங்க, மற்ற மற்ற எந்த மொழியை எடுத்துங்க, நீங்கள் இந்தி எடுத்துங்க, எதில் எடுத்துங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச இலக்கியங்கள்லாம் ரெண்டே ரெண்டு தான், ராமாயணமும் மகாபாரதமும் தான். வேறு இலக்கியங்கள் அவங்களுக்கு எதுவும் இல்லை. இலக்கியங்கள் அதிகம் உள்ளது எதுன்னா நம்ம தமிழினம் தான். அதைத்தான் வந்து கமலஹாசன் சொன்னார், தமிழ் மொழியிலேருந்து வந்தது தான் ஆந்திரான்னு சொன்னது, தெலுங்கு மொழின்னு சொல்லி.
கன்னடம்.
அவங்க இப்போ கன்னட மொழின்னு சொன்னது. அதை அவங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. உண்மை அதுதான், உண்மை அதுதான்.
நாலு மொழிகளுக்கு
என்ன சொல்ல போனால் திராவிட இனமே நாலும் தானே,
நாலு மொழிகளுக்கும் தாய்மொழி தமிழ் தான்.
தாய்மொழி தமிழ் தானே. அதாவது நாலு நாலு இனக்கும் அந்த மொழி தமிழ் மொழி தான். இதை கூட நான் வந்து சட்டமன்றத்தில் உறுப்பினராக இருக்கும்போது பேசினேன். என்ன பேசுனேன்னு சொன்னாக்க, தாய்மொழி தமிழுக்கு வந்து செம்மொழி அங்கீகாரம் கலைஞர் தான் வாங்கி கொடுத்தாரு. பரிதிமாற் கலைஞர் காலத்துலேருந்து அதுக்கு முன்னால் இருந்து இப்போ கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. பரிதிமாற் கலைஞர் வந்து ஒரு ஐயர், ஒரு பிராமணர் அவர். அப்படி இருந்து அவர் வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து பிராமணர் பிராமணர் இல்லாதுன்னு பேசுகிறோம். அவங்க தியாகத்தை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. அவங்களும் மிகப்பெரிய வீரர்களாக இருந்திருக்காங்க. ஆஷ்துரையை கொன்னது யார்? ஒரு வாஞ்சிநாதன் தானே. அந்த வாஞ்சிநாதனோடு சேர்ந்து யார் ஆஷ்துரையை கொல்லணும்னு சொல்லி சீட்டு குலுக்கி போட்டப்ப ரெண்டு பேர் பேர் தான் அதில் தேர்ந்தெடுக்கப்படுது. இன்னொருத்தர் அவரும் தீட்சிதர், அவரும் ஐயர் தான். அதனால் வந்து யாரும் வீரத்தில் ச குறைந்தவர்கள் இல்லை. ஐயராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் எல்லாருமே தமிழர்கள் அந்த அளவுக்கு வீரத்தோடு தான் வந்திருக்காங்க.
அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த ஓலைச்சுவடிகளை கொண்டு வந்தது யாருன்னா அவர் உவே உவேசா இல்லைன்னா அவர் இல்லைன்னா வந்து நம்ம ஓலைச்சுவடி நமக்கு கிடைச்சிருக்காது, இது கிடையாது.
ஓ ஓ சாமிநாத ஐயர். நிறைய இலக்கியங்கள் கிடையாது கிடையாது இலக்கியங்களே கிடையாது. நீங்கள் தலைமைச் செயலகம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே கொடி இருக்குது பார்த்தீங்களா, அதை த அரசு கொடி ஏற்றுறது. அதில் வந்து ஆரியாங்கிற ஒருத்தர் வந்து அந்த கொடியில் தனியாகவே ஏறி அந்த பிரிட்டிஷ் கொடியை இறக்கிட்டு தேசிய கொடியை இறக்கி ஏற்றிட்டு இறங்கியிருக்காரு. அந்த ஆரியாங்கிற ஒரு பிராமணர், அவர் வந்து தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவர். அப்படிப்பட்டவங்களாம் அப்படியெல்லாம் வாழ்ந்தவங்களும் இருந்திருக்கிறாங்க. அவங்க வரலாறுலாம் நமக்கு யாரும் தெரியலைங்க, இது பேச மாட்டேங்கிறாங்க. நெல்சன் மாண்டலே வந்து இருபத்தி ஏழு வருஷம் ஓயில் ஜெயிலில் இருந்தாருங்கிறத பற்றி சொல்கிறாங்க. அதுக்கு முந்தைய வந்து முத்துராமலிங்க சேதுபதி இருந்துட்டு போயிருக்காரு, இருபத்தி ரெண்டு வருஷம் ஜெயிலில் இருந்திருக்காரு. அவர் வந்து பத்து வயசாக இருக்கும்போதே மன்னர் ஆகிட்டார். அவர் அவங்க தாயை தான் வந்து எல்லாம் பார்க்குறாங்க. இன்னும் சொல்ல போனால் அவர் இன்னும் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப ஒரு மன்னர் ஆக்கிட்டாங்க. ஆக்கின பிறகு அது வந்து இது பண்ணி அவர் வந்து நாட்டை அவங்க தாய் தான் இருந்து எல்லாம் பண்ணுறாங்க போகிறாங்க. இப்படிலாம் இருந்த வாழ்ந்த வரலாறுலாம் நமக்கு இருக்குது. அந்த முத்துராமலிங்க சேதுபதியை பற்றி நம்ம இது சொல்கிறோமா? இருபத்தி ரெண்டு வயசு ஜெ இருபத்தி ரெண்டு வருஷம் ஜெயிலில் இருந்தார், அதை பற்றி சொல்கிறோமா நம்ம?
இதே போல் நிறைய வந்து மறைக்கப்பட்ட வரலாறுகள் திட்டமிட்டு திட்டமிட்டு பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் ஒரு ஒரு மாநிலத்தினுடைய ஒரு எண்ணிக்கையில் பெரும்பான்மையாக இருக்கிற சமூகத்தினுடைய வரலாறுகளையும் வந்து திட்டமிட்டு எல்லா தளத்திலையும் மறைக்கப்படுகிறது.
நிறைய இருக்குது.
அதுவும் வந்து கொஞ்சம் கண்டிக்கக்கூடிய வகையில் வந்து இனிமேல் அமையணும். ஏன்னா
நான் கலைஞர் இடத்துல சொன்னதை சொல்கிறேன் உங்களுக்கு. தாய்க்கு வந்து அவர் வந்து ஆயிரம் ஆண்டுகள் என்று சொல்லி த செம்மொழிக்கு வாங்கினார், அடைய இது வாங்கினார், பர்மிஷன் வாங்கினார். அப்புறம் என்ன பண்ணிட்டார், அவரே ஃபைட் பண்ணி ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள்னு வாங்கினார். குறைந்தபட்சம் மூவாயிரம் ஆண்டுகள் வாங்கியிருக்கணும் அவர். ஏன்னா தொல்காப்பியத்தை கணக்கு வச்சு நான் சொல்கிறது, இருக்கிற இலக்கியத்தை வச்சு சொல்கிறேன், மூவாயிரம் ஆண்டுகள் வாங்கியிருக்கணும். அல்லது திருக்குறளை வச்சு ரெண்டாயிரம் ஆண்டுகளாக வாங்கியிருக்கலாம். மூவாயிரம் ஆண்டு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் வாங்கினார். உடனே வந்து இப்போ நீங்களும் சொன்னீங்க, நானும் சொல்கிறேன், மற்றவங்களும் சொல்கிறாங்க, தாய்மொழியிலிருந்து பிறந்த மொழிகள் தான் தெலுங்கும் மலையாளமும் கன்னடமும் என்று துளுவும் எல்லாம் சொன்ன நம்ம சொல்கிறோம். அப்படிங்கிறப்ப அவங்களும் செம்மொழி அங்கீகாரம் வாங்கிட்டாங்க. இப்போ தாய்க்கும் சேய்க்கும் ஒரே வயசா? தாய்க்கு ஆயிரத்தி ஐநூறு வயசு, பிள்ளைகளுக்கும் ஆயிரத்தி ஐநூறு வயசா? அது எப்படி இருக்க முடியும்? அது எப்படி நீங்கள் அங்கீகரித்து வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை நான் கேட்டேன். வாங்கியதை நினைத்து நீங்கள் பெருமைப்பட வேண்டியவர்கள் விமர்சிக்கக்கூடாது என்று சொல்லி பேராசிரியர் சொன்னார். அது ஒரு விஷயம்னு வச்சுங்க. வாங்கிய கலைஞரை நான் மனதார பாராட்டுகிறேன், அது ஒரு விஷயம். அது அவர் தான் வாங்க முடிஞ்சு, வேற யாரும் வாங்க முடியலையே. எல்லாம் சொன்னாங்களே, சாதிச்சு சாதிச்சு காட்டின ஒரு கலைஞர் தானே, அதை போய் சாதிக்கணும்னு தேவையில்லையே, அவர் வாங்கி கொடுத்தாருல, அதை நம்ம பெருமைப்படுறோம். அது மாதிரி வந்து இவங்கெல்லாம் இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க, தெரியாமல் தெரியாதவர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மொழி தான் மூத்த மொழி, உலகத்துக்கே மூத்த மொழி என்று சொன்னால் நம்முடைய மொழியை சொல்லலாம். அதுக்கு உதாரணம் தான் லெமுரியா கண்டத்தை நான் சொன்னது. அப்படி இருக்கிற போது நம்முடைய மொழிக்கு இணையான மொழி என்று ஒரு மொழியை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கொஞ்சம் குறைவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னாலும் அது சீன மொழியை சொல்லலாம்.
உலகத்தில் வந்து ஒரு நாடு உருவாகுதுன்னா கடினமான உழைப்பால் நாலு பேர் வந்து இதில் பங்கெடுப்பாங்க. ஒன்று வந்து கிறிஸ்துவர், சீனர், மலாய் மக்கள், தமிழர். ஆனால் அது வந்து நாலு பேர் வந்து அவசியமாக இருப்பாங்க. இது அந்த பட்டியலில் இப்போ தான் வந்து மலையாள மக்களும் சேர்றாங்க. நான் சொல்கிறது வந்து இரநூறு முந்நூறு வருடங்களுக்கு முன்பு, ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு கடினமான உழைப்பால் கம்பீரமாக நிற்கிற தஞ்சை பெரிய கோயில், கல்லணை, மலேசியாவில் வந்து விண் வானுயர நிற்கிற இரட்டை கோபுரம். அதே போல் உலகத்தில் பல அதிசயங்களில் தமிழர்களுடைய உழைப்பு என்பது சாதாரண விஷயம் இல்லை. ஒவ்வொரு நாடுகளையும் போய் பார்த்தீங்கன்னா அது ஆலயமாக இருக்கட்டும், அற்புதமாக இருக்கட்டும், வாழ்வியலாக இருக்கட்டும், அந்த ஒரு வரலாற்று சுவடுகளாக இருக்கட்டும், இன்னமும் பார்த்தீங்கன்னா அதோட தமிழ் தமிழுடைய பங்களிப்பு வந்து சாதாரண விஷயம் இல்லை. நிறைய விடயங்கள் இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளில் உடல் உழைப்பு, கடினமான உழைப்பு. அதே போல் வந்து அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் அந்த சாஃப்ட்வேர் துறையில் கோலோச்சி கொண்டிருப்பவர்கள் தமிழர்கள். நிறைய சொல்லலாம், உதாரணத்துக்கு நிறைய சொல்லலாம். கனடா உள்ளிட்ட நாடுகளில் அந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கே வந்து மூல காரணமே தமிழர்கள் தான் அப்படிங்கிறாங்க. அதுபோல் அந்த அந்த விடயத்தை வந்து நான் வந்து மறுத்து உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த மாதிரி தமிழ்நாட்டில் மட்டும்தான் நீங்கள் சொல்கிற அந்த விடயங்கள்லாம் இங்கே இருக்குது. உலகத்தில் இருக்கிற தமிழர்கள் மத்தியில் ரொம்ப ஆளுமையாக இருக்காங்க, ஒவ்வொரு துறையிலும் ஆளுமையாக இருக்காங்க.
இல்லை, அதை வந்து இப்போ தெலுங்கு ஆந்திர பிரதேசத்தோட முதலமைச்சர் இருக்கார் சந்திரபாபு நாயுடு, அவரே சொல்லியிருக்கார் சமீபத்தில் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி, உலகத்தில் இருக்கிற மிக முக்கிய பதவிகளில் எல்லாம் இருப்பவர்கள் தமிழர்கள் தான், எனக்கு இப்போ எனக்கு வந்து அது ஒரு வியப்பாக இருக்கிறது என்றெல்லாம் கூட சொல்லியிருக்கிறார். அது அடுத்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். அது உண்மைதான். நீங்கள் கூட நீங்கள் கூட தமிழர்கள் தான்.
இந்த கடல் உலகத்துக்கே கடல் வணிகத்தை கற்றுக் கொடுத்தவர்கள், திரைக்கடலை ஓடி திரையை தேடு
ரோமோடும் கிரகத்தோடும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே உறவு வச்சுக்கிட்டு இருந்தவங்க தமிழர்கள். நான் சொல்லல, நேரு எழுதியிருக்கிறார். ஜவஹர்லால் நேரு உலக சரித்திரம்ங்கிற புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். அதே மாதிரி இந்தியாவே ஆண்டவர்கள் தமிழர்கள் என்று டாக்டர் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு.
கடல் கொள்ளையர்களை அழித்து கடல் வணிகத்தை காமது பண்ணி பாரசீகர்களுக்கும் அரேபியர்களுக்கும் வணிகத்தை நிலைநாட்டியவர்கள் யாருன்னா ராஜேந்திர சோழனுடைய படை.
ஆமாம் ஆமாம், தமிழர்கள். அதை வந்து நான் தனியாக சொன்னேன்னா சொன்னால் அது வந்து ஒரு இறையன்பு இருக்கார்ல ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவர் எழுதியிருக்கிறார், ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்கார், இயற்கை மேலாண்மைன்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. அதில் வந்து நான் ஒரு ஜாதியை நீங்கள் நினைக்காதீங்க அதை. அதில் வந்து இந்த மாதிரி படையெடுத்து போகிறப்ப ராஜேந்திர சோழன் என்ன பண்ணுவாராம், அந்த கடல் கொள்ளையர்கள் படையெல்லாம் அடித்து வீழ்த்துவதற்கு ஒரு படையை முன்னாடி அனுப்புவாராம். அவங்க போய் தான் அந்த கிள எந்த நாட்டை பிடிக்க போகிறாங்களோ அந்த நாட்டுக்குள்ளே பூந்து அங்கே இருக்க சூழ்நிலையை நம்மளுக்கு இலக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலையை உருவாக்கிட்டு அப்புறம் படைக்கு அனுப்புவாங்க, தகவல் சொல்லுவாங்களாம், அப்போ போவோமா. அந்த அணிக்கு பேர் என்னென்னா, இது நீங்கள் ஜாதி ரீதியாக எடுத்துக்கக்கூடாது, கள்ளர் அணின்னு பேர். யார்? இறையன்பு எழுதியிருக்காரு, நீங்களும் நானும் எழுதலை, அது நிறைய சொல்லலாம். இதை கூட நான் இறையன்புட்டோட போய் கேட்டேன், இது வரலாற்றில் உள்ளதாங்க நான் எழுதியிருக்கிறேன் அப்படின்னு என்று சொன்னார்.
அதே போல தான் வந்து இலங்கையில் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து சென்றவர்கள் வன்னிக்காடு பகுதியில் அதனுடைய ராஜராஜ ராஜராஜ சோழன் காலத்தில் போய் அங்கேயே குடியேறினவங்க இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த வன்னியர் பகுதியாக இருப்பாங்க.
இருக்காங்க, அது இல்லைன்னு சொல்ல முடியாது நம்ம. அதாவது இப்போ என்னுடைய த என்னுடைய த பெரிய மிகப்பெரிய ஒரு கருத்து இன்றைக்கி வந்து அரசியல் ஜாதி ரீதியாக அரசியல் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நான் ஒரு சொல்லணும்னு சொன்னாக்க, இந்த பெரும்பான்மையாக இருக்கிற சமுதாயம் மூன்று சமுதாயம். நீங்கள் வந்து தாழ்த்தப்பட்ட ஆதி திராவிடர் சமுதாயம் இல்லை கொண்டு போகணும்னு சொல்கிறேன், அது வேறு விஷயம்.
இல்லை நம்ம சமூக ரீதியாக அதை கொண்டு போவோம்னா சமூக ரீதியாக நீங்கள் சொன்னதுக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேனே தவிர
நீங்கள் வந்து முக்குலத்தோர் மக்களும் வன்னியர் மக்களும் ஒன்று தாங்கிறதுக்காக நான் சொல்ல வர்றேன். ஒன்று தான், ஒரே மக்கள் தான் அவங்க. இவங்க ஜாதி ரீதியாக பிரிஞ்சு கிடக்குறாங்கங்க. தமிழர்கள் ஜாதி ரீதியாக பிரிஞ்சு கிடக்கிறதுனால தான் இன்றைக்கி வளர முடியாமல் இருக்கோங்கிறதுக்காக நான் சொல்கிறேன் அதை.
இல்லை இல்லை தமிழர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சமூகமும் அது வந்து ஒன்றை ஒரே ஒரு குடையின் கீழே தான் வராங்க.
ஆமாம் ஆமாம்
அதில் எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா தமிழர் என்ற இனம் உண்டு, தனி அவருக்கு உணவு உண்டுங்கிறதுல பல சமூகங்களுடைய கட்டமைப்பு தான்.
ஆமாம். நாமக்கல் கவிஞர் அழகாக சொல்லியிருக்காரு அதை.
ஆமாம்,
அது வந்து உண்மைதான், அது உண்மைதான். அது நம்ம ஜாதியால் இரண்டாயிரத்தி அதாவது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே கார்ல் மார்க்ஸ் இந்தியாவுக்கு வராமையே இந்தியா வந்து என்றைக்கும் வளர்ச்சி அடையாமல் போகிறதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க ஜாதியால் அந்த மக்கள் பிரிந்து கிடக்கிறாங்க. இந்தியா முழுவதும் நான் சொல்கிறேன், இந்தியா முழுவதும் ஜாதியால் பிரிந்து கிடக்கிறார்கள். அதனால தான் சமுதாயம் அந்த இந்தியா வந்து வளர்வதற்கு கொஞ்சம் காலதாமதமாகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு மிகப்பெரிய வல்லரசாக வரக்கூடிய நாடு அது அப்படின்னு கார்ல் மார்க்ஸ் சொல்லியிருக்காரு. அது
இன்னொன்று சொல்கிறாங்க, உலகத்திலே பார்த்தீங்கன்னா மிகவும் வந்து பணக்கார பகுதியாக தமிழ்நாடு இருந்தது. அது எடுத்துக்காட்டாக தஞ்சை பகுதி முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வளம் கொழிக்கும் நாடாக இருந்த உலகத்திலேயே தமிழ்நாடு தான் இருந்ததுங்கிற நிறைய அந்த ஆவணங்கள்லாம் இன்றைக்கி வந்து பேசப்பட்டு தான் வருகிறது.
ஆமாம், நீங்கள் அந்த காலத்தில் உள்ளதை சொல்கிறீங்க, இந்த காலத்தை எடுத்துங்க நீங்கள். இப்போ வந்து நீங்கள் ஐம்பது ஆண்டு காலத்துக்கு பிறகு ஆறு லட்சம் சொச்சம் ஏக்கர் வந்து நெல் கொள்முதல் நெல் விளைச்சல் நடந்திருக்குன்னு சொன்னாக்கா அது இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான். அது தஞ்சை, நீங்கள் சொன்னீங்களே தஞ்சை பகுதி, அங்கே தான். அப்போல்லாம் வந்து நீங்கள் வந்து இந்த காலத்தில் நடந்திருக்குது. அப்போ அந்த காலத்தில் எப்படி நடந்திருக்கும் நினச்சி பாருங்க நீங்கள். இப்போ நகரங்கள் நிறையா உருவாகியிருக்கு, அந்த காலத்தில் நகரங்களே கம்மியாக தானே. அப்படிங்கிறப்ப அப்போ ஃபுல்லாக விளைநிலங்கள் தானே. அப்போ உலகத்துக்கே சோறு போட்ட நாடுன்னு சொன்னால் தஞ்சை மாவட்டத்தை தான் சொல்ல வேண்டியிருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் குறிப்பிட்டு சொன்னதுக்காக நான் சொல்கிறேன். அந்த அளவுக்கு சோழர்கள் ஆண்டிருக்காங்க நாட்டை. அப்படிங்கிறப்ப அந்த அளவுக்கு பெருமை நமக்கு இருக்குது.
இப்பொழுது இந்த சான்று உலகத்தில் வந்து பல நாடுகளுடைய வளர்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா ஆய்வு பண்ணி பார்க்குறப்ப தமிழர்களை வந்து உயிரை பணைய வச்சு உயிரை கொடுத்து அந்த நாட்டை முன்னேற்றிருக்காங்க.
உண்மைதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா சயாம், இந்த சயாம் ரயில் பாதை இருக்க அதை போடுவதற்கு லட்சக்கணக்கான தமிழர்களை வந்து தங்களுடைய உயிரை பணைய வச்சு கொடிய விஷம் உள்ள பாம்புகளோட கடிப்பட்டு இறந்து அந்த நாடுகளை வளங்கொழிக்கு நாடாக மாறுவதற்கு அடித்தளமிட்டவர்கள் தமிழர்கள்.
இப்போ சிங்கப்பூர் மலேசியாலாம் எப்படி வந்துச்சு? தமிழர்கள் தான். ஆமாம், பணையம் வச்சு.
அது மட்டும் இல்லை, கரும்பு தோட்ட தொழிலாளர்களாக போய் தென்னாப்பிரிக்காவுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபட்டவர்கள். அதே போல் சிஷியல்ஸ் தீவில் அங்கே இருக்கிற நாட்டை வந்து முன்னேற்றியவர்கள், மொரீசியஸுக்கு அந்த நாட்டை வந்து முன்னேற்றியவர்கள் மிக பெரும்பகுதி பார்த்திங்கன்னா காவிரி பாசன பகுதியிலிருந்து சென்ற பகுதி மக்கள் தான். அது மொரீசியஸு, செஷல்ஸ்
நான் நான் கூட சமீபத்தில் முரசொலியில் ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். தமிழன் இல்லாத நாடு இல்லை, தமிழனுக்கு நாடு இல்லை அப்படின்னு நான் ஒன்று எழுதியிருந்து, ஆனால் அந்த நிலை மாறி இன்றைக்கு இலங்கை தமிழர்கள் அகதிகளாக பல நாடுகளுக்கு போயிருக்கிறார்கள்.
தமிழர்களுக்கு ஒரு நாடு இல்லை.
அப்படி பார்க்க போகிறப்ப உலகத்தில் தமிழனே இல்லாத நாடு இல்லைங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு.
ஆமாம், எல்லா பகுதியிலும் தமிழர்கள் இருக்காங்க.
எல்லா ஒரு சின்ன நாட்டில் கூட ஒரு தமிழன் இருக்கான். அந்த அளவுக்கு தமிழர்களுக்கு ஒரு பெருமை இருக்கிறது.
விழி போல எண்ணி மொழி காக்க வேண்டும். அப்போ உள்ள இளைஞர்கள்லாம் அவன் தவறாமல் பின்பற்றுகிற ஒரு விடயம்.
அதை வந்து இரண்டு
ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் கைபேசியை மறந்துட்டு இதிலலாம் வந்து அவங்க நாட்டம் செலுத்தினா அடுத்த கட்டத்தை நோக்கி அவங்க போகிறதுக்கு வாய் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்ல. இப்போ பெரும்பாலான மாணவர்களை வந்து தேர்ந்தெடுக்கிறது என்னென்னா மற்ற படிப்புகளை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. தமிழ் உள்ளிட்ட ப படிப்புகளை வந்து அவங்க தேர்வு பண்ணுறாங்கன்ற மிகப்பெரிய கேள்விக்குறி தான் அதில் வந்து ஈடுபட்டது.
தமிழ் மொழி பேசுகிற போதே அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மொழி பேசுகிற ஒரு சென்டென்ஸ், ஒரு வார்த்தை பேசுகிறாங்கன்னா அதில் பாதி தமிழ் பாதி இங்கிலீஷ் இருக்குது ஒரு சென்டென்ஸில். என்னப்பா இப்பொழுது சொல்கிறேன்னா, இப்பொழுது தூய தமிழ்ங்கிறது குறைஞ்சி போச்சு இப்போ.
இப்பொழுது
ஆக நீங்கள் சொல்கிற மாதிரி மிகப்பெரிய ஆபத்து அதுக்கு இருக்குது. இந்த மொழி வந்து அழிந்து போகிற மொழியாக விரைவில் வரப்போகிறது என்று சொல்லி உலக உலக ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள் தமிழ் மொழியை பற்றி. அப்படி அழியாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொருவரும் தமிழ் பெயரையாவது தன்னுடைய பிள்ளைகளுக்கு வைக்க வேண்டும். ஒவ்வொருவரும் தமிழை கட்டாயம் படிக்க வேண்டும். அடிப்படை தமிழையாவது அவர்கள் படிக்க வேண்டும். யார் பேரை பார்த்தீங்கன்னாலும் தமிழ் பேரே கிடையாது முக்கால்வாசி. ஆக அந்த தமிழ் பேரை வைக்கணும். இப்போ
இந்த போக்கு இனி வரும் காலத்தில் எப்படிலாம் அமையும்?
அது மாறணும், மாற்றணும். இளைஞர்கள், இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் தமிழுக்காக தங்களை அர்ப்பணித்து கொண்டு இந்த மொழியை, மொழி இல்லை என்றால் இனமில்லை, முதல்ல அதை புரிஞ்சுக்கணும் அவங்க. அதை புரியாமல் இருந்தாங்கனாலே அவங்க வந்து ஒரு சரியான சிந்தனையில் உள்ளவர்கள் என்று நான் ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. மொழி அழிந்தால் இனம் அழிந்துவிடும். எதிரிகள் திட்டமிட்டு அழிப்பது என்றால் மொழியைத்தான். அந்த மொழியை அழிக்கிறது அழிப்பதற்கு தான் இப்பொழுது மூன்றாம் மொழியாக இந்தியை திணிப்பதற்கு ப மத்திய பாஜக அரசாங்கம் அந்த மூன்றாம் பிஎம்ஸ்டி கல்வி அதில் வந்து நம்மளுக்கு நிதி கொடுக்க மாட்டோம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் வந்து நீங்கள் வந்து முதலமைச்சர் அவர்களை பாராட்டியே ஆக வேண்டும். நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி எங்களுக்கு நீங்கள் நீங்கள் தர வேண்டியிருக்கு. நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி தர மறுக்கிறீர்கள். ஆனால் தர மறுத்தாலும் நாங்கள் பத்தாயிரம் கோடி நீங்கள் தந்தாலும் சரி இந்தியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி மாநில நிதியில் இருந்தால் இன்றைக்கி நிதி கொடுக்குற கல்விக்கு இன்றைக்கி சொல்கிறாங்க. இன்றைக்கி பேப்பரில் வரும்போது கூட படிச்சுட்டு வந்தேன், இடைநிற்றல் இடைநிற்றல் அதிகரித்து விட்டது என்று அண்ணாமலை பேசியிருக்கிறாரு. நான் கேட்குறேன், அந்த இடைநிற்றல்லாம் அதிகமாக இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் அது பொய்யா உண்மையாங்கிறத நான் ஆய்வு பண்ணால் தான் சொல்ல முடியும். நான் பேப்பர் பேப்பரில் பார்த்தவங்க சொன்னேன், எதை வேணாலும் பேசிட்டு போயிடலாம். இன்றைக்கி கல்வியில் சிறந்த மாநிலமாக இந்தியாவிலே இருக்கிறதுனா தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டுக்கு முதல்ல இருந்தது கேரளா, இப்போ வந்து தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னாக இருக்குது. ஆக அந்த நம்பர் ஒன்னாக இருக்கிற மாநிலத்தை வந்து இவர் குறைச்சி மதிப்பிடுறாருங்கிறப்ப அண்ணாமலை வந்து இது வந்து ஒரு வன்ம புத்தியினுடைய வெளிப்பாடு தான் அது. அந்த இது வந்து நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன் அவரை. ஆனால் கொடுக்கிற நிதியை அவர்கள் வாங்கி கொடுக்க வேண்டும். கல்வி நிதி கொடுத்தால்தான் அந்த மக்களுக்கும் அந்த ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும்ல, பிள்ளைகளுக்கு புத்தகம் வாங்கி கொடுக்கணும், எல்லாம் வாங்கி கொடுக்கணும்ல. அப்படிங்கிறப்ப அந்த பண் நிதி கொடுக்கணுமா இல்லையா? அதை மத்திய அரசாங்கத்திடம் வாதாடி பெற்று இதே அண்ணாமலை வாங்கி கொடுத்தார் என்றால் நம்ம பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். இங்கே இருக்கிற பாஜக நிர்வாகிகள் வாங்கி கொடுத்தார்கள் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அதை விட்டு விட்டு தேவையில்லாமல் கல்வித்துறையை குறை சொல்வது, இப்படி சொல்வதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு பல துறைகளில் இன்றைக்கு முன்னணி மாநிலமாக விளங்கி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட பல துறைகளில் முன்னேறி இருக்கிறது. இன்னும் அனைத்து துறைகளிலும் முன்னேறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு இன்னும் சொல்ல போனால் சமூக நீதிங்கிற வார்த்தையையே நீங்கள் வந்து இந்தியா முழுவதும் தெரிய வைத்தவர் இன்றைய முதலமைச்சர் தான். பெரியார் சொன்னார், கலைஞர் சொன்னார், எல்லாம் சொன்னாங்க. அது தமிழ்நாட்டு விந்திய மலையை தாண்டவில்லை அதெல்லாம். ஆனால் இந்திய மலையை தாண்டி த தொட்டது என்று சொன்னால் அது இன்றைய முதலமைச்சருடைய செயல்பாடும் அவருடைய முயற்சியும் தான். இன்னும் சொல்ல போனால் பல நாடு பல யூனிவர்சிட்டிஸில், ஹார்வர்டு யூனிவர்சிட்டி, ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி, இங்கெல்லாம் வந்து தமிழ் இருக்கைகளுக்காக முதலமைச்சர் அவர்கள் நிதியை கொடுத்திருக்கிறார். அங்கெல்லாம் தமிழ் இருக்கைகள் இருந்திருக்கிறது. நீங்கள் கேட்ட காரணத்துக்காக நான் சொல்கிறேன், தமிழ் அழிந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த இருக்கைகளெல்லாம் பல நாடுகளிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அங்கெல்லாம் உருவாக்கப்பட்டு படுவது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் இங்கே இருக்கிற இளைஞர்கள் தமிழை வாழ வைக்க வேண்டுமானால் தமிழ் மொழியை கட்டாயம் படிக்க வேண்டும், தமிழ் மொழியை மற்றவர்களும் படிக்கச் சொல்ல வேண்டும், தமிழ் மொழியை ஊக்கப்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய இது. அதே போல் அரசும் தமிழ் மொழியில் படிப்பவர்களுக்கு வேலையில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இந்த இதை வாய்ப்பாக பயன்படுத்தி தமிழக அரசிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நிகழ்ச்சியை பங்கேற்று பல கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் கணிந்து நன்றி சார்.